நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் ஆட்சி பீடம் மூல திரிகோண வீடான தனது கும்பத்தில் இருக்கிறது. சிறப்பு, மிக மிக சிறப்பு. மறுபடியும் இந்த சனி பகவான் இந்த ராசிக்கு வர்றதுக்கு இருபத்தேழு வருஷம் ஆகுங்க. அப்போது உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் கண்டிப்பாக நிறைவேறும் அல்லவா? பொருளாதாரத்தில் சுபிட்சம், நல்ல உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை கண்டிப்பாக பெறுவீங்க. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசி. இதை பொறுத்தவரையில் இந்த ராசிக்கு இந்த சித்திரை மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், சூப்பர். அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு மூணாம் இடத்துல பதினெட்டு நாளும் நாலாம் இடத்திற்கு சென்று விடுகிறார் குரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. சரியா? ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ராகுவனுடைய பிடியில் இருந்தார். இப்போ இந்த மாதம் வந்து அவர் ஆக்சுவலாக மூணாம் இடத்துக்கு போயிட்டார். ஏழாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துக்கு போனது சிறப்பு தான், உச்சமடைந்தது அதை விட சிறப்பு தான். என்றாலும் கூட சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஏன்னா சனி பார்வை. இல்லை அவங்க வேலைக்கு போகிறாங்க, வேலை பார்க்குற இடத்துலையே பிரச்சனை வரலாம். இப்படி ஏதாவது ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் முதல் பதினெட்டு நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கணவன் மனைவி சுமூகமாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது இது நாள் வரைக்கும் கேது இருந்து பிரச்சனை பண்ணார், இப்பவும் கேது இருக்கத்தான் செய்கிறார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானங்களை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல கேது இருந்து நிறைய பிரச்சனைகளை, அசிங்கம் அவமானங்களை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை நண்பர்கள் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனையை சமூகத்தில் மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தீர்கள். ஆனால் இப்போது குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்குறார் அந்த எட்டாம் இடத்தை. அப்போ ஒன்றும் பயம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பருங்க. ஒன்பதாம் இடம் என்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். அப்போது உங்களை கண்டிப்பாக இந்த ராகு வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார். நீங்கள் வெளியே உங்கள் ஜனனகால ஜாதகம் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கிளம்புங்க. வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ செல்லலாம். இல்லைனாலும் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் ஜாலியாக போயிட்டு வரம்பா அப்படின்னு போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக வருவீங்க. தந்தைக்கு இடர்பாடுகள் இருக்கும், ஆனால் தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அதான் அங்கே முக்கியம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க பாக்கியமான ஒரு சூழல் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் இல்லையான்னு கேட்காதீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சாதகமான ஒரு சூழல். குரு பாருங்க, ப இது வரைக்கும் பத்தாம் இடத்தை சனி பார்த்தார். இந்த பத்தாம் இடத்தை சனி பார்த்து என்ன ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, வேலையில் பலு இருந்தது, உத்தியோகத்தில் டென்ஷன் இருந்தது, மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர் இருந்தது, எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் வேலை பார்த்தீங்க, ஒரு மன திருப்தி இல்லாத சூழலில் இருந்தீங்க. ஆனால் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது இது வரைக்கும் வேலையில் இருந்த டிஸ்பியூட்டோ இல்லை வேலையில் இருந்த பிரச்சனைகளோ அகன்று சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரமோஷன் வேணுமா ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, சகல சலுகைகளும் கிடைக்கும் தாராளமாக. இப்போ உத்தியோகத்தை படித்து முடிச்சுட்டு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறேங்க, அதுக்காக வெயிட் பண்ணுறேங்க அப்படின்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ப பாருங்கள். ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் வேலைக்கு போகிறது சிறப்பாக, இல்லை சொந்த தொழில் பண்ணுறது சிறப்பான்னு சொன்னால் தொழிலே துவங்கலாம், இல்லை வேலைக்கு போகிறதுனா வேலைக்கே போகலாம். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டே கிடைக்கும்.
தொழில் பண்ணுறதா இருந்தால் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தி ஆகும். கும்பராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வேலை விஷயங்கள், வேலை வாய்ப்பு இல்லாமல் வெட்டி ஆஃபீஸர், அதாவது வேலைக்கும் போகல, இது உத்தியோகத்துக்கும் தொழிலும் பண்ணலை, சும்மா படிச்சுட்டு சும்மா இருக்கிறான்பா அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இனிமேல் அப்படிலாம் இல்லை. ரொம்ப பிஸி ஷெட்யூல். இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்க ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. எதா வேலைன்னா வேலையில், உத்தியோகம்னா தொழில்னா தொழில், ஏதாவது ஒன்று அமைச்சு கொடுத்துருவார் இந்த சனி பகவானும் இந்த குரு பகவானும். கண்டிப்பாக பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா, இந்த செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறதும், அது ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அதுக்கப்புறம் அஞ்சாம் வீட்டை பார்க்குறதும், சொத்து பத்து வித்து விஷயத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒன்று பூ பூர்வீகத்தில் இடம் வாங்குவீங்க, பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல இடம் பார்த்து வீடு கட்டுறது, இல்லை ஃப்ளாட் வாங்குறது, இப்படி ஏதாவது ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது அதாவது சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் என்ன நடக்கும்னா குடும்பத்தை விருத்தி பண்ணும். ஒரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டிக்கெட்டு வரும். ஒன்று கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த குடும்ப விருத்தி, நல்ல த பண விரு தன வரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் சுபீட்சமான காலம். ஆனால் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் குரு நல்ல நிலைக்கு போகிறதால இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது ஜட்ஜஸ், வழக்கறிஞர்கள், அந்த கோர்ட்டில் வளாகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இனி பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறத விட நாலாம் இடம் இன்னும் சிறப்பு.
மாத்திருஸ்தானம், அதாவது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலை. குறிப்பாக இந்த சுக்கிரன் வீட்டில் குரு போய் உட்கார்றதால இந்த சினிமா ஃபீல்டு, தொலைக்காட்சி போன்ற சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சித்திரை மாதம் தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த தேதிகளில் பிறந்த இந்த சாரி இந்த தேதி வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்து ராகு வெளிநாட்டு பயணம் உங்களை அனுப்பி வைப்பார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லோருக்குமே, அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டம். நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தாங்க இருக்கிறேன்னா இன்னொரு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கவோ இல்லை அங்கே போய் குடியேறவோ ஒரு அமைப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் சூரியன் ராகுவினுடைய பிடியில் இருந்தார். இப்போது சூரியன் சனி பார்வையில் இருக்கார். செவ்வாயும் அப்படித்தான் ராகுனுடைய பிடியில் இருக்கார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அந்த யூனிஃபார்ம் போட்டவங்க, அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, இதில் வந்து நேரம் காலம் பார்க்காம வேலை பார்க்கக்கூடிய, டியூட்டி பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கொஞ்சம் இடர்பாடுகள், இன்னல்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குவதால் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டுங்க, எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். கொஞ்சம் பேசுகிறத பார்த்து பேசுங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் பார்த்து பேசுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசிக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது.